அடுத்ததாக என்றால் தேசத்தின் அறிவுறுப்பு தேசத்தின் அறிவுறுப்பு லேவராமும் பதினெட்டு இருபத்தாறு வாசித்தீங்கன்னா இந்த அறிவுறுப்புகளெல்லாம் உங்களுக்கு முன்னிருந்த தேசத்தின் மனிதர் செய்ததுனாலே தேசம் தீட்டாயிற்று என்ன இருபத்தொன்பது வருஷம் சொல்லுகிறது இப்படிப்பட்ட அறிவுறுப்பானவைகள் யாதொன்றை யாராவது செய்தால் செய்த அந்த ஆத்துமாக்கள் ஜனத்தில் இல்லாதபடிக்கு அறுப்புண்டு போவார்கள் லேவராமும் பதினெட்டு இருபத்தொம்பது தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள் இதெல்லாம் பழைய ஏற்பாடு என்று ஒதுக்கி வைக்க வேண்டாம் பதினெட்டு அதிகாரம் முழுவதும் படிச்சிங்கன்னா பாலியல் சம்மந்தப்பட்ட காரியங்க விபச்சாரம் மற்றும் பாலியல் ஆண் ஆணோடு அவலோச்சனை செய்கிறது பெண் பெண்ணோடு அவலோச்சனை செய்கிறதுலேருந்து மிருகத்தோடு புணர்ச்சி வைக்கக்கூடாது ஆண் புணர்ச்சிகாரம் பெண் புணர்ச்சிக்காரி இப்படியாக அவர்களோட இவர்களோட ச ஆனால் எழுதப்பட்ட ஒரு காரியம் என்னென்னா உங்கள் மனைவியை மட்டும் நேசி கணவனை மட்டும் நேசி என்பது தான் அதனுடைய சாரம்சம் இதை தான் பவுல் ப ஒன்று குருந்தையரில் ஆர ஆரம்பிக்கின்றான் குருந்து புஸ்தகத்தில் நிருபத்தில் கொருந்து சபை நிருபத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது காரணம் என்ன இது ஒரு அறிவுறுப்பு இப்படிப்பட்ட அறிவுறுப்பை செய்கிற ஜனங்கள் ஜனத்தில் இராதபடிக்கு கருப்பு கொண்டு போவாங்க ஆத்துமாக்கள் இந்த அந்த ஆத்துமாக்கள் ஜனத்தில் கருப்பு கொண்டு போவார்கள் அதுதான் இது ஆத்தமாவாக இருக்கணும் சபையிலிருந்து தான் ஆத்துமானா தெரியும் இல்லையா பரிசுத்த ஆத்மாவாக இது இருக்கணும் இல்லைனா இதை கத்தர் கண்டுக்கவே மாட்டார் இதுதான் தேவநாமம் தரிக்கப்பட்டு இது என்னென்னமோ வேஷத்தில் காணப்படும் கத்திர இதை செவி இல்லை ஒரு ஒரு விசேஷ கிருபையோ விசேஷ அபிஷேகமோ ஒரு விசேஷ தாளந்தோ தேவநாமத்தை உயர்த்துவதற்கு கத்திரை பயன்படுத்த வேண்டும் இத்தகைய கூட்டத்தார் என்ன செய்யறாக்கா தங்கள் பொருளால் கத்திரை பயன்படுத்துவாங்க தங்களுடைய பணபலத்தால் ஜனபலத்தால் புய பலத்தால் அது கத்தரை ஆராதிப்பாங்க நம்மகிட்ட லேண்டு இருக்குது நம்மகிட்ட இடம் இருக்குது நம்மகிட்ட எல்லாம் இருக்குது எதுவுமே இருக்கு இல்லாததே இருக்காது எல்லாம் இருக்கும் கர்த்தர் இருக்க மாட்டார் ஜனத்தில் இல்லாதபடி கருப்புண்டு போய்விடுவாங்க பிரியமான தேவனோட சனமே கர்த்தர் ஒரு மனுஷனை தெரிந்து கொள்ளுகிறார் என்றால் அந்த மனுஷனுக்கு என்னென்னலாம் தேவை என்று ஊழியத்துக்கு தெரியும் இந்த மனுஷனுக்கு என்ன ஊழியத்தை கொடுத்த தேவை அதனோட தேவையை சந்திக்காதிருவாரோ யோசித்து பாருங்கள் எழுப்பப்பட்ட ஆத்துமாக்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற பொழுது அந்த ஆத்துமாக்கள் அந்த ஊழியர்களை தாங்குவார்கள் தாங்குவ கர்த்தர் கிருப செய்வார் அதெல்லாம் இது என்ன நடக்கும் என்றால் இந்த தேவைகளுக்காகவே என்ன செய்வாங்க தங்களுடைய அடையாளத்தை மாற்றிக்கொள்வாங்க சில பேர் அவர்களுக்கு ஊழியம் முன்னேற்றத்தின் பாதையாக இருக்கும் ஆதாய தொழிலாக இருக்கும் ஊழியம் என்பது என்ன மற்றவர்கள் ஆசிர்வதிக்கப்படுகிறதா இருக்கும் அந்த ஆதாய தொழில் இல்லை இது தேவை பணிவிட என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுச்சனமே இந்த இடத்துல தேசத்தினால வருகிற தீட்டு இது எல்லாம் வந்து பசங்க காலேஜுக்கு போகிறப்போ வரும் படிக்கிற பிள்ளைகளில் இந்த கல்லூரி இந்த பாடசாலை இதெல்லாம் செய்யும் ஆனால் தேவ சமூகம் இதை நிருக நிராகரிக்கிற இடத்தான் தேவ சமூகம்